வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ராஜ்போக் ஐஸ் க்ரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். 150 கிராம் சீனி, 250 மில்லி பால், 250 மில்லி ஹெவி க்ரீம், கொஞ்சம் காடமம் எசன்ஸ், ஏலக்காய் ஃப்ளேவர் எசன்ஸ், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு மூணுலையும் தலா 10 நம்பர், 3 முட்டையோட மஞ்சக்கரு மட்டும், ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூ. முதல்ல இந்த பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு ஒரு கப் நல்ல சூடான தண்ணி ஊற்றி இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாதாம் பருப்புலையும் பிஸ்தா பருப்புலையும் இருக்கிற தோலை உரித்து முந்திரி பருப்பையும் அதோட சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அது கூட நம்ம வச்சிருந்த ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூவையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக முதல்ல அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த 250 மில்லி க்ரீமில் ஒரு 25லேருந்து 50 மில்லி தேவையான அளவு சேர்த்து நல்லா நைஸாக இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேனில் நம்ம வச்சிருந்த 250 மில்லி பால் எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு அதை ஒரு கொதி வர்றதுக்கு சூடாக்குங்க. ஒரு கொதி வந்த உடனே இதை தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சிருங்க. அடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம வச்சிருந்த 3 முட்டையோட மஞ்சக்கரு மட்டும், அது கூட 150 கிராம் சீனி ரெண்டையும் ஒன்றா கலந்துக்க போகிறோம். கலந்துட்டு நல்லா ஒரு ஹை ஸ்பீடில் ஒரு 2 நிமிஷம் அடிக்கணும். மிக்சர் இல்லாதவங்க ஒரு விஸ்க் வச்சியோ இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சியோ கூட நல்லா அடிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே சூடாக்கி வச்சிருந்த பாலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். சூடு நல்லா ஆறிடுச்சுன்னா நீங்கள் ஒன்றாவே சேர்த்துடலாம். நான் வந்து சூடான பாலை சேர்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். சூடான பாலை மொத்தமாக சேர்த்திங்கன்னா முட்டை வந்து வேக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அது கட்டி கட்டியாக பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நான் சூடான பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த டெம்பரேச்சர் பேலன்ஸ் ஆனதுக்கப்புறம் கடைசியில் மொத்தமாக சேர்க்குறேன். ஆனால் நீங்கள் ஆறின பாலாக இருந்தால் ஒன்றா சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ இந்த கலவையை மறுபடியும் நம்ம பால் காய்ச்சின பாத்திரத்திலேயே திரும்ப எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கையை விடாமல் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா முட்டை இருக்கிறதுனால கீழே அப்படியே ஒரு லேயர் ஆட விழ சான்ஸ் இருக்குது. அதனால கலக்கி விட்டுட்டே இருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும். கொதி வர ஆரம்பிச்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த கலவை வந்து சூடாக இருக்கும் போதே இது கூட நம்ம மிச்சம் இருந்த க்ரீமை சேர்த்துக்க போகிறோம். 250 மில்லி க்ரீமில் கொஞ்சம் க்ரீம் வந்து நம்ம பருப்பு அரைக்கிறதுக்காக எடுத்தோம். அது போக மிச்சம் இருக்கிற க்ரீமை இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் வாசனை, ஏன்னா ராஜ்போக் ஸ்வீட்டில் பருப்புகளோட ஏலக்காய் மணமும் இருக்கும். அதனால அந்த ஃப்ளேவருக்காக ஏலக்காய் வாசனை சேர்த்துட்டு அப்புறமா கடைசியாக நம்ம அரைச்சி வச்சிருந்த பருப்பு கலவையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பருப்பு நிறைய சேர்க்கறதுனால ஐஸ்கிரீம் அந்த க்ரீம்னஸ் வந்து குறையும். அதனால நீங்கள் கூட ஒரு 50 மில்லி க்ரீம் கூட சேர்க்கலாம். 250 மில்லி க்ரீமை மொத்தமாக இதில் ஊற்றிட்டு பருப்பு அரைக்கிறதுக்கு தனியாக கூட கொஞ்சம் க்ரீம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ஃப்ரீசர் ப்ரூஃப் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் வச்சுருங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் நைட்டு வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் நீங்கள் எடுக்கலாம். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டியாயிரும். கொஞ்சம் ஐஸ் மாதிரி பாதி வர மாதிரி வர பக்குவம் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஐஸ்கிரீம் மேக்கரில் ஊற்றி ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் சேர்ன் பண்ணிங்கன்னா ஐஸ்கிரீம் தயார். ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லாதவங்க அதை ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு அது பாதி சாலிடாக கட்டியாக வந்ததுக்கு அப்புறமா எடுத்து சாதா மிக்சியில் போட்டு நல்லா நொர பொங்குற அளவுக்கு 2 நிமிஷம் அடிச்சுட்டு மறுபடியும் ஃப்ரீசர் ப்ரூஃப் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஐஸ்கிரீம் மேக்கர் இருக்கிறவங்க அதுலேருந்து எடுத்து மறுபடியும் ஃப்ரீசரில் போட்டு ஃபுல்லாக செட் ஆகிற வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா ராஜ்போக் ஐஸ்கிரீம் தயார். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஐஸ்கிரீமுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ராஜ்போக் ஐஸ்கிரீம் பால் ஸ்வீட் பிடிக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஒரு ட்ரீட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.